வணக்கம் நண்பர்களே, இன்று டாக்டர் அர்ச்சுனா பற்றிய செய்தி ஒன்றை நாம் பார்க்கலாம். இன்று பாராளுமன்றத்தில் முதல் நாள் அமர்விலேயே பெரும் கலைபரம் ஏற்பட்டது. அர்ச்சுனா மனநோயால் பீடிக்கப்பட்டுள்ளார் என்று ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி சுஜித் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அவர் அவ்வாறு தெரிவித்திருப்பது மிக அதிகமான ஒரு விஷயமாகவே படுகிறது. ஒருவரை பார்த்து மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று குறிப்பிடுவது மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா அர்ச்சுனா எம்பி பாராளுமன்றத்தில் தனக்கு தாக்குதல் இடம்பெற்றதாக தெரிவித்திருக்கின்றார். நடவடிக்கை எடுக்க கோரி சபாநாயகரிடம் தெரிவித்திருக்கின்றார். எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் சுஜித் என்பவர் தன்னை தாக்கினார். தான் அவரை திருப்பி தாக்க ரொம்ப நேரம் போகாது, ஆனால் அவர் என் தந்தையை போன்றவர், அதனால் சும்மா விட்டு விட்டேன் என்று பாராளுமன்ற சபையிலே முறையிட்ட விஷயம் இன்று சிங்கள ஊடகங்கள், TAMIL ஊடகங்கள், எல்லா ஊடகங்களிலும் முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அவர் என்ன குறிப்பிட்டார் என்பதை இப்பொழுது நாம் பார்ப்போம்.
හරි, අර්ජුන මන්ත්‍රීතුමා.
Today by 2:30 I went to the opposite leader's room because I was advised by some of the officers there. And then I was asking for a time allocation. මම ඇහුවා කොහොමද මේ time එක allocate කරන්නේ? අද දවස මට කිසි දෙයක් communicate කරලා තිබුණේ නැහැ. හෙට මගේ time එක තියෙනවද නැද්ද කියලා අහන්න ගියා. එතන ඔෆිසර්ස්ලා හිටියා. ඒගොල්ලෝ අනිත් කාමරයකට මාව එක්කන් ගියා. එතනට මං කිව්වා, ඒගොල්ලෝ කිව්වා හෙට හවස 4 ඒ වෙලාවට මට දෙන්න පුළුවන් කිව්වා. මං කිව්වා ඒ ඕඩර් එක ඕගොල්ලෝ කොහොමද හදන්නේ කියලා මට අහන්න. එතකොට මේ දැන් සුජිත් කියලා පුද්ගලයාටයි තව පුද්ගලයාට ගිහිල්ලා කතා කරන්න කිව්වා ඒගොල්ලෝ තමයි තීරණය කරන්න කියලා. එතකොට මං කිව්වා ඒගොල්ලෝ තැන තැන තීරණය කරන්න බෑ. මං පාටි right party leader one second, party leader විදියට මට ඒක උත්තර දෙන්න ඕන කියලා.
කතානායකතුමාට පැමිණිලි කරන්න මන්ත්‍රීතුමා.
එතකොට මේ සුජිත් කියලා පුද්ගලයා මට ගැව්වා. හැබැයි මට ගහන්න බෑ. තප්පරයක් අවත ඕනේ නෑ. මෙයා මගේ තාත්තාගේ වයස. මට මෙයාව ගහලා මෙයාව මම CPR කරන්න වෙනවා මේක ඇතුලේ.
අපිට කාලය ඉතාම කෙටිනේ, ඒ නිසා.
ඒ නිසා ගැව්වේ නෑ. Thank you.
முக்கியமாக ஒரு நிமிடத்தில் அவர் தனக்கான உரையை மிக தெளிவாக ஆற்றியிருந்தார். அது கட்டித்தனமான ஒரு விஷயம். சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் மிக தெளிவாக ஆற்றியிருந்தார். எனக்கு அவரை அடிப்பதற்கு எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் சுஜித் என்பவர் என்னை தாக்கினார். நான் அவரை திருப்பி தாக்க அதிக நேரம் போகாது, அவரின் தந்தையை போன்றவர் என்று மிக அழுத்தமான கருத்தை அங்கே முன்வைத்திருக்கிறார். ஆனால் உண்மையில அர்ச்சுனாவை சுற்றி இந்த சர்ச்சைகள் ஆரம்ப காலத்திலிருந்தே, இப்ப சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனை வந்ததோ அப்பொழுது இருந்தே அவர் தன்னை சுற்றி இந்த சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் இப்பொழுது சிங்கள எம்பிக்கள் மத்தியிலே ஒரு பகை உணர்வை தூண்டி விடக்கூடிய அளவுக்கு நடைபெற்ற ஒரு விடயமாக இது பார்க்கப்படுகிறது. இப்ப அவர் சொல்றார், சுஜித் சொல்றார், இவர் என்னை கெட்ட வார்த்தையால் ஏசினார், அதனால் தான் நான் தாக்கினேன் என்று குறிப்பிடுகின்றார். சில நேரம் 1-2 தட்டுகள் விழுந்திருக்கலாம், உள்ளே நடைபெற்ற விடயங்கள் எங்களுக்கு நிச்சயமாக தெரியாது. ஆனாலும் கூட சர்ச்சைகளை உருவாக்காமல் சிங்கள எம்பிமாரோடு அணுகுமுறையாக போவது மிக நல்லது. ஏனெனில் நிறைய காலம் சாதிக்க வேண்டியிருக்கிறது. அவருடைய கெட்டித்தனங்களை மிக முக்கியமாக சாதிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்ப அவர் அதிரடி ஆட்டநாயகன் போல தன்னை சுற்றி கட்டியெழுப்பிய இந்த பிம்பத்தோடு பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டார். அவர் வெற்றி பெற்றார். அவரோடு ஒத்தவர்கள் அணி சேர்ந்தார்கள். பிறகு அவர்களுக்கிடையிலே உள் முரண்பாடுகள் இருந்தாலும் ஆரம்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக களமிறங்கியது முக்கியமான விஷயம். இந்த தடவை வடக்கு கிழக்கு தேர்தல் களம் ஏறக்குறைய வித்தியாசமானதாக இருந்திருக்கிறது. ஏனைய கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் அதில் போட்டியிட்டன. சுயேட்சை குழு 17 என்ற இலக்கத்திலே அர்ஜுனா அணி போட்டியிட்டது. வேட்புமனு கொடுத்த போதே அர்ஜுனாவுக்கு, டாக்டர் அர்ஜுனாவுக்கான ஆதரவு அலை, இப்பொழுது எம்பி அர்ஜுனா ஆதரவு அலை உருவாக தொடங்கியது. ஆரம்பத்தில் அது சிறிதாக இருந்தது. பிறகு புலம்பெயர் TAMIL மக்களில் ஒரு சாரார் அர்ஜுனா வெற்றியடைய வேண்டும் என்று வேலை செய்ய தொடங்கினார்கள். அது முக்கியமான பிரதிபலனை காட்டியிருக்கிறது. அதில் ஒரு தொகுதியினர் நிதியும் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே சில மெல்ல மெல்லமாக தன்னுடைய பரப்புரையை ஆரம்பிக்க தொடங்கிய அர்ஜுனா கௌசல்யா என்ற பெண் வேட்பாளரை தனக்கு நெருக்கமாக வைத்துக் கொண்டார். இது ஒரு உத்தியாக பயன்படுத்தினாரா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஆனால் மிக முக்கியமாக கௌசல்யாவை நான் INTERVIEW பண்ணியிருக்கிறேன். மிக தெளிவாக பேசக்கூடிய ஒரு சட்டத்தரணியாக கௌசல்யா இருந்தார். என்ன விஷயம் திருமணமாக, என்ன விஷயம் நடைபெற வேண்டும், என்ன விஷயம் நடைபெறக்கூடாது என்பது தொடர்பாக மிக தெளிவாக அவர் வந்து பேசியிருந்தார். ஆகவே அர்ஜுனா இப்பொழுதும் கூட இந்த மழை நேரத்திலும் கூட கௌசல்யாவோடு சேர்ந்து பல இடங்களிலே தொண்டு பணிகளில் ஈடுபட்டார். உலர் உணவுகளை கொண்டு போய் கொடுத்தார். மக்களை கட்டியணைத்தார், அழுதார். ஒரு அரசியல்வாதிக்குரிய விஷயங்கள் எல்லாமே இருக்கின்றன. ஆனால் பாராளுமன்றத்தில் மிக அவதானமாக நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அங்கே பழம் தின்று கொட்டை போட்ட அரசியல்வாதிகள் எதிர்கட்சியில் இருக்கின்றார்கள். இப்ப 176 பேர் கிட்டத்தட்ட ஆளும் கட்சியில் புதியவர்கள் இருக்கின்றார்கள், எதிர்கட்சியில் பழையவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை இப்ப எதிர்கட்சி ஆசனத்தில் தான் அவர் அமர வேண்டும். ஆகவே முதலாவது அமர்வே சஜித் பிரேமதாசாவினுடைய ஆசனத்தில் அமர்ந்து அவர் வந்து சர்ச்சையை ஏற்படுத்தினார். அங்கிருந்து எழும்ப மாட்டேன் என்று குறிப்பிட்டார். ஆனாலும் கூட அங்கிருந்த சேவகர்கள் அவரை எழுந்து போக சொன்ன பொழுது கூட அதை லைவ்ல போட்டார். ஆகவே இப்பொழுது முக்கியமாக அர்ஜுனா மிக அவதானமாக பாராளுமன்றத்தில் தன்னுடைய காலடிகளை மெதுமெதுவாக எடுத்து வைக்க வேண்டும்.
பழைய அரசியல்வாதிகளினுடைய அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இப்ப தெற்கிலே உருவாகி நாடு முழுவதிலும் விரிந்து கொண்டிருக்கின்ற இந்த மாற்றத்திற்கான ஊழலுக்கு எதிரான புதிய அரசியல் சூழலை போல அர்ஜுனாவும் ஒரு புதிய அரசியல் சூழலை உருவாக்க போகின்றார் என்று மக்கள் நம்பியதன் விளைவாகவே அவருக்கு வாக்குகளை அள்ளி கொடுத்தார்கள். ஆகவே ஒரு கண்ட்ரவர்ஷியல் பொலிட்டீஷியனாக அவர் இருக்க போகின்றாரா, எதிர்காலத்தில் எவ்வாறு இந்த ஏனைய பழைய அரசியல்வாதிகளை அல்லது எதிர்கட்சியில இருக்கின்ற அரசியல்வாதிகளை எவ்வாறு அரவணைத்து போக போகின்றார் என்ற பல விஷயங்கள் இருக்கிறது. இப்ப எடுத்த உடனே சொன்னார், அனுரகுமார திசாநாயக்காவினுடைய முக்கியமான பல விஷயங்களுக்கு நான் ஆதரவு அளிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு பிறகு ஆரம்பத்திலே ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. சிங்கள மீடியாக்கள் எல்லாம் மாவீரர் தின வாழ்த்து, விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கான வாழ்த்து என்ற விஷயங்களை குறிப்பிட்ட பொழுது சிங்கள மீடியாக்கள் அவரை ஒரு இனவாதியாக காட்ட முனைந்தன. ஆனால் எவ்வளவு முக்கியமான விஷயம் என்றால், அரசியல் என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. ஆனா புதிதாக வந்தவர்களும் அவர்கள் கற்று கற்று படித்து படித்துத்தான் முன்னேற வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஊழல் ஒழிப்பு, சமூக சீரமைப்பு, மறுமலர்ச்சி, புதிய விடயங்கள், மற்றது இந்த மக்களுக்கு சென்று சேவை செய்வது, மக்களை அரவணைப்பது என்பது மிக முக்கியமான அணுகுமுறையாக இருக்கிறது. ஆனாலும் கூட இப்ப அவர் குறிப்பிட்ட விஷயம் என்னவெனில், சுஜித் குறிப்பிட்ட விஷயம் என்னவெனில், தனக்கு தீய வார்த்தையால் கெட்ட வார்த்தையால் ஏசினார், அதனால் தான் தான் அடித்தேன். ஆகவே டக்கென்று உணர்ச்சி வச கூடியவராக அர்ஜுனா இருக்கின்றார். ஆகவே தன்னை பொறுமை காத்து கொண்டு இந்த பாராளுமன்றத்திலே நிலைநாட்டப்பட வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. நிறைய விஷயங்களை சாதிக்கலாம், அவருக்கான அந்த திறமை இருக்கிறது. எனவே அந்த அந்த சாதனையை அவர் மேற்கொள்ள வேண்டும். இந்த சின்ன சின்ன சர்ச்சைகளுக்குள்ள போகக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. அவர்கள் ஏசினாலும் இவர் வந்து பொறுமையா இருக்கணும். எதிரிகளையும் நண்பராக்கி கொள்ளக்கூடிய அரசியல் திறமை வேணும். அதான் ஒரு அரசியல்வாதிக்கான அழகு. இப்ப யாருமே இப்படி பாராளுமன்றத்துல சர்ச்சையாக இல்லை. நீங்கள் உங்களோட அரசியல் வரலாற்றிலேயே நான் வந்து 83ஆம் ஆண்டுல இருந்து மீடியாக்குள்ள இருக்கிறேன், 84ஆம் ஆண்டுல இருந்து மீடியாக்குள்ள இருக்கிறேன். இப்படி ஒரு எடுத்த உடனே அப்படி ஃபயர் ஆகிற சர்ச்சை, அது வந்து இந்த சோசியல் மீடியாக்கள் செய்கின்ற ஒரு விஷயம், யூடியூப்புகள் செய்கின்ற ஒரு விஷயமும் கூட தான். ஆனாலும் கூட மிக பொறுமையாக நிதானமாக அர்ஜுனா தன்னுடைய காலடிகளை எடுத்து வைக்க வேண்டிய முக்கியமான காலகட்டம் இருக்கிறது. இனித்தான் இப்ப முதலாவது நாள் பாராளுமன்றத்திலே ஆரம்பித்து விட்டது. அன்று ஒரு ட்ரையல் என்ன சஜித்தினுடைய கதிரையில் அமர்ந்தது. இன்று இப்படி ஒரு விஷயம், இப்படி ஒவ்வொரு நாளும் சர்ச்சையாகி கொண்டிருந்தா மீடியாக்களுக்கு தீனியாக இருக்குமே தவிர மக்களுக்கு எந்த பிரயோசனமாகவும் இருக்காது என்று நான் கருதுகின்றேன். ஆகவே சர்ச்சைகளை விட்டுவிட்டு நிதானமாக தன்னுடைய ஒவ்வொரு காலடியையும் புதிய பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி அர்ச்சுனா எடுத்து வைக்க வேண்டியது முக்கியமான விஷயம். ஆனால் இவர் கூட அப்படி சொல்லியிருக்க கூடாது, அர்ச்சுனா மனநோயால் பீடிக்கப்பட்டுள்ளார் என்று ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி சுஜித் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது கூட தெரிவித்திருக்க கூடாது. ஆகவே அர்ச்சுனா டாக்டர் எம்பி, நீங்கள் வந்து நிதானமாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வையுங்கள். மக்களுக்கான சேவைகள் நிறைய காத்திருக்கின்றன. மக்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். இப்பொழுது வெள்ளம், நீங்கள் உதவி செய்தீர்கள், அதையும் நாங்கள் பார்த்தோம். தொடர்ந்தும் மக்களிடம் நீங்கள் உதவி செய்ய சொல்லி கேட்டிருக்கின்றீர்கள். அவர்கள் உதவி செய்வதற்கு ஒரு நிதானமான அரசியல் பாதையை மெதுமெதுவாக எடுத்து வையுங்கள் என்பதே எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நல்லது டாக்டர் அர்ச்சுனா, மிக நிதானமாக உங்களுடைய அரசியல் பாதை செல்லட்டும். வாழ்த்துக்கள். நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.